கோவையில் உள்ள KMCH என்ற தனியார் மருத்துவமனையில் இரும்பு பொருட்களை திருட முயன்றதாக கூறி ஒருவர் மருத்துவமனை ஊழியர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் முதல்கட்ட விசாரணைக்கு பின்னர் மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் ஊழியர்கள் என 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 11 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பாய்ந்துள்ளது. நேற்று முன்தினம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள KMCH என்ற தனியார் மருத்துவமனை வளாகத்தில் இரும்பு பொருட்களை திருட முயன்றதாக கூறி காந்திபா நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்ற நபரை மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் காவலாளிகள் தாக்கியதில் பலத்த காயமடைந்த அவர் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சிகிச்சைக்காக சென்ற தனது கணவரை தனியார் மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் ஊழியர்கள் அடித்து கொலை செய்துவிட்டதாக பாதிக்கப்பட்ட ராஜா என்பவரின் மனைவி சுகன்யா பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனை துணைத் தலைவர் நாராயணன், தகவல் பிரிவு மேலாளர் ரமேஷ், செயலாக்கத்துறை அதிகாரி சரவணகுமார், PRO Sasikumar, plumber Suresh, Saravanakumar, காவலாளி மணிகண்டன், ஸ்டோர் மேனேஜர் சதீஷ்குமார் என 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 11 பேர் மீது கொலை உட்பட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக FIR-இல் முன்னுக்கு பின் முரணாக தகவல்கள் உள்ளதாக கூறி உடலை வாங்க மறுத்து கோவை அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனை அறை முன்பு ராஜாவின் குடும்பத்தார் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு உடலை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். சம்பவம் குறித்து பேசிய உயிரிழந்த ராஜாவின் மனைவி சுகன்யா கூறுகையில்,
வீட்டிலேருந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. என்கிட்ட இருந்து 50 ரூபா வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா திங்கக்கிழமை என் புருஷன் செல்லிலிருந்தே என் மாமியாருக்கு, எங்கள் அம்மாவுக்கு, என் கொழுந்தனுக்கு மாறி மாறி என் புருஷன் செல்லிருந்தே ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க உங்கள் ஃபோனை மிஸ் பண்ணிட்டாங்க, இந்த ஃபோனை இங்கே வந்து வாங்கிக்கோங்க, அங்கே வந்து வாங்கிக்கோங்கன்ட்டு ஒவ்வொரு டைமும் டார்ச்சர் பண்ணாங்க. கடைசியில் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது உங்கள் பொண்ணு நம்பர் கொடுங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட நாங்கள் ஃபோனை கொடுத்துட்றோம், உங்கள் பொண்ணோட வீட்டு அட்ரஸ் கொடுங்கன்னதுக்கு எங்கள் அம்மா தரல. என் பொண்ணு வேலைக்கு போயிருப்பா, ஃபோனெல்லாம் எடுக்க மாட்டான்னு சொல்லி எங்கள் அம்மா அதை எதுவுமே தரல. அது தராதவோ 3 பேர் போலீஸ் மாதிரி வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அது போலீஸுன்ற மாதிரியே வந்து ஆதார் கார்டை வாங்கினாங்க. திங்கக்கிழமை 2:30 மணிக்கே வந்துட்டாங்க. என் புருஷன் திங்கக்கிழமை 9 மணி 8:30 மணிங்கும் போது வீட்டிலேருந்து போயாச்சு. 2:30 மணிங்கும் போதே போலீஸ்கார மாதிரி 3 பேர் வந்து என் புருஷனோட ஆதார் கார்டு, நான் ஜோடியாக எடுத்த ஃபோட்டோ, அதை அவங்க 3 பேர் வந்ததில் ஒரு அதை போய் ஃபோட்டோ எடுக்கிறான்.
வீட்டுக்குள்ளேயே வந்து வாரண்டி எடுத்திருக்காங்க.
கூட எப்படி நீங்க குழந்தை பத்தீங்க, எப்படி குடும்பம் பண்ணீங்கன்னு கேக்குறானுங்களா அவனுங்க.
எப்படி இப்படிப்பட்ட ஆள் கூட நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த குழந்தைங்களாம் அவனுக்கு பிறந்த குழந்தைங்களா, அவனோட குழந்தைங்களா, நீங்கள் என்ன ஜாதி, அதெல்லாம் கேட்டாங்க.
அவனுக்கு தான் பிறந்ததா அப்படின்னு கேக்குறானே. இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வியா?
அவங்க கேட்டுட்டு போனதுக்கு அப்புறம் 3 மணிக்கு மேலே என்னோட புருஷனோட செல்லே சுவிட்ச் ஆஃப்
ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்றானுங்க.
பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டும் நான் கதவை ஓப்பன்லேயே தான் வச்சுட்டு படுத்தேன். எந்நேரம்னாலும் வீட்டுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் காலைல 10 மணிக்கு நான் வேலைக்கு போன கடைசியில் 10 மணிக்கு பீளமேடு இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி KMCH hospital வாங்குன்னு சொல்கிறாங்க. நான் எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லாரும் அங்கே பதறி அடிச்சுட்டு போகும்போது என்கிட்ட விசாரித்தாங்க. என் பேக்ரவுண்டை பற்றி ஃபுல்லாக விசாரித்தாங்க. எல்லாம் சொன்னோம். சொல்லி முடித்த கடைசியில் எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் கீழே இன்னொரு மாடிப்படி இறங்கி அந்த KMCH ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே ஏதோ ஸ்டெப்பில் இறங்கி கூப்பிட்டு போனாங்க. அங்கே ஒரு 30 போலீஸு வளைச்சு நின்றுட்டு இருந்தாங்க. என்னைய பார்த்ததையுமே மறுபடியும் நீங்கள் வெளியே போயிருங்க, எங்கள் 3 பேரையும் பார்த்தது மறுபடியும் வெளியே போயிருங்கன்னாங்க. அப்புறம் இப்படியே விட்டுட்டு இருக்க என்ன நியூஸ் நடந்ததுன்னே தெரியல அப்படிங்கவும் 2 மணிக்கு மேலே நாங்களே தர்ணா மாதிரி பண்ணி மறியல் பண்ணி என் புருஷனை இப்போ கண்ணில் காட்டணும், என் மருமகனை கண்ணில் காட்டணும், எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லாரும் போட்டு புலம்பணுன்னு தான் தர்கா மாதிரி பண்ண கடைசியில் தான் என் புருஷன் செத்து போனதையே சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பாடியை காட்டினாங்க. சாயங்காலமாக பாடியை காட்டினாங்க. இந்த இடம் மட்டும்தான் நல்லா கட்டி, இந்த இடம் மட்டும்தான் தெரிஞ்சுது. சித்தி வந்து நீங்கள் இதை அவுத்து காட்டலைன்னா நாங்கள் இங்கே தீ குளிப்போன்னு எங்கள் சித்தி சொன்னங்காட்டிக்கு அவுத்து காட்டினா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக காயம், மூக்குல பிளட்டு, வாயில பிளட்டு, காதில் பிளட்டு, இங்கே அடி கீரல், இங்கே அடி கீரல், இங்கே அடிச்சு இந்த இடம் அடிச்சு அவர் யூரின் போகிற இடத்துல பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கு.
கையை புறங்கை கட்டி அடிச்சிருக்கிறாரு.
அப்படியே அம்மனமாக படுக்க வச்சு அந்த இடம் ரொம்ப தாக்கியிருக்காங்க. இங்கெல்லாம் கண்ணி போயிருக்கு, இந்த சைடு ஃபுல்லாக கண்ணி போயிருக்கு. என் குழந்தைங்க, நான் இன்னைக்கு அனாதையாக இருக்கேன். எனக்கு புருஷன் இல்லை, என் பிள்ளைகளுக்கு அப்பன் இல்லை.
உங்களுக்கு அப்பா இல்லை, எங்க மாமியாருக்கு பொண்ணு ஒரே புள்ள, புருஷனும் இல்லை அந்த அம்மாவுக்கு, பையனும் செத்து போயிட்டான்.
புள்ள பெத்த ஒரே பிள்ளைய தான் பெத்தாங்க. என் மாமியாருக்கு பையன் இல்லை. நீங்களாம் ஆதரவு கொடுங்க, ஏதாவது எங்களுக்கு நியாயம் வேணும்.
எங்களுக்கு ஏதோ ஒரு நியாயம் வேணும், நியாயம் வேணும்.
சித்ரால இருக்க KMCH ஹாஸ்பிட்டலில் நிர்வாகம் இங்கே வரணும், என் புருஷனுக்கு பதில் சொல்லணும்.
வரணும், இங்க வரணும், வரணும்.
அனாதை பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கும் பதில் சொல்லணும்.
அது எப்படி அது உள்ளதானே நடந்திருக்குது இவ்வளவு விஷயமா, அதுக்குள்ளதான் இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது.
அதுக்குள்ளதான் இத்தனை இதுவும் நடந்திருக்கு. என் புருஷனை போட்டு அடிச்சது கூட அதுக்குள்ளதான் நடந்திருக்குது. அப்புறம் எப்படி அனாதைன்னு சொல்லுவீங்க? இத்தனை ஜாதி சண்டை இருக்கையில என் புருஷன் எப்படி அனாதையாவான்? நான் இருக்கையில எப்படி அனாதையாவான்?
எங்ககிட்ட சொல்லாமையே அவனை முடிச்சிட்டாங்க. எனக்கு நீதி வேணும், அந்த நிர்வாகம் இங்கே வரணும், என் பிள்ளைக்கு எனக்கு நீதியை கொடுக்கணும், பதில் சொல்லணும். அவங்க இங்கே வரணும், அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணணும்.
கேஸ் போடணும். அந்த வழக்கு பதிவு பண்ணணும், கேஸ் போடணும்.
அந்த நிர்வாகத்து மேலே, KMCH hospital நிர்வாகத்து மேலே வழக்கு பதிவு பண்ணணும். இல்லையா நாங்கள் பாடி வாங்க மாட்டோம், இங்கே குடும்பத்தோட தீக்குளிப்போம், மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிப்போம்.
சாவோம் சாவோம், இங்கேயே சாவோம்.
வேலைக்கு போறேன்னு போனாங்க. காலையில் இன்னொருத்தன் யாரோ ஜாயின் பண்ணிட்டானாமா, இன்னொருத்தன் கூட போன மாதிரி தான் சொல்கிறாங்க. உள்ள உங்க வீட்டுக்கார் கூட எப்பயுமே இந்த ஆள் இருக்காருங்கிற மாதிரி சொன்னானுங்க 3 பேர். அந்த 3 பேர்கிட்டையும் அந்த ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோவில் காட்டுறானுங்க, இந்த ஆளை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு என்கிட்ட காட்டுறாங்க. ஆனால் அந்த ஆளை நான் இதுக்கு முன்னாடி எங்கள் லோக்கலில் நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியல. அந்த ஆள் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. ஆனால் என் புருஷனை பணமாக்கிட்டாங்க. அந்த ஆள் இப்போ எந்த நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியல. அவனையும் நான் பார்த்ததில்ல. என் புருஷன் வேலைக்கு போகிறேன்னு போனால் அதுக்கப்புறம் போனமா என்கிட்ட காட்டினாங்க. உடம்பு ஃபுல்லாக கண்ணி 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 போய் போனமா காட்டினாங்க. போனமா யாருன்னு தெரியலையே, தெரிஞ்சாதானே அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க.
ஆனா அவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுன்னு போனாங்க, யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த ஃபோட்டோவில்
ஆனா அவன் கூட்டி அவன் சைக்கிள் அங்கதான் இருக்குது, KMCல தான் இருக்குது அந்த சைக்கிள்,
ஆனா அவன் தப்பிச்சுக்கிட்டானா. என் புருஷன் பேட்டரி சைக்கிள் அங்கதான் இருக்கு. அந்த சைக்கிளும் வரணும் இங்க.
அங்கதான் இருக்குது
என் குழந்தைங்களுக்கோசரம் என் மாமியார் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த பேட்டரி சைக்கிளும் வரணும் எங்களுக்கு.
அந்த சைக்கிள், அங்கதானே நிக்குது.
சைக்கிள்லயே அடிச்சிருக்கானுங்களா என்னன்னு எனக்கு தெரிய வேணாமா?
ஆ ஆ அதான் அதான்.
தீர விசாரிக்க வேணாமா? சைக்கிள்லயே அவனை கொலை பண்ணிருக்காளுங்களான்னு எனக்கு தெரிய வேண்டாமா?